Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பிரகாஷ் அவர் மலையடி இடத்துல ஒரு ப்ராப்ளத்தில் ரெண்டு பேர் சண்டையில் கீழே விழுந்து இறந்துட்டார் போல். இது டெட் பாடி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கிடச்சிருக்கு. உடனே சக்தியோட அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸ்டேஷனில் போயிட்டு நான் தான் கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிரகாஷ் இறந்தது காரணம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி சரண்டர் ஆகிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா வேலோட அவங்க வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் சக்தி இவங்க எல்லாருமே வந்து ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் பசுபதியும் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எங்கள் சம்மந்தி, நீங்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் வந்து உங்களை சேவ் பண்ணுறது, அதாவது காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிகிட்டு வரதுக்காக அந்த இதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே சக்தியோட அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நான் பண்ண தண்டனைக்கு கண்டிப்பாக நான் தண்டனை அனுபவிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் நியாயப்படி நடக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே பசுபதி டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் சொன்னதை கேட்கல, அதனால் வந்து நீங்கள் இங்கேயே இருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னதையே கேட்கல, நான் எதுக்கு இங்கே இருக்கணும், என் பையன் எதுக்கு இங்கே இருக்கணும், சக்தியும் இருக்க மாட்டான் என் மருமக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் கூட்டு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா சக்தி ரொம்ப ஃபீல் பண்ணி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.